பகுபத உறுப்பிலக்கணம். இதில் தணிந்தது இந்த வார்த்தையை நம்ம எப்படி பிரிக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தணிந்தது இது வந்து ஒரு வினைமுற்று. வினைமுற்றுனா எப்படி இந்த வினை வந்து முடிந்தது, தணிந்தது அப்படின்னு, சரியா? அதனால இது வினைமுற்று. இதை நம்ம எப்படி பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தனி ஃபஸ்ட்டு பகுதியை பிரிக்கிறோம். பகுதி வந்து நமக்கு எப்படி இருக்கணும்? ஏவலாக இருக்கணும், கட்டளையாக இருக்கணும், வேர்ச்சொல்லது வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கணும். அப்போ தனி இது வரைக்கும் பிரிக்கிறோம். அடுத்து இந்த இந்து வந்தாலே நம்ம எப்படி பிரிப்போம்? இத்து போட்டு ப்ராக்கெட்டில் தான் இந்து போடுவோம், சரியா? இது ஏற்கனவே நம்ம நிறையா சொல்லலாம் பார்த்துருக்கோம். அப்போ இந்து வந்தாலே இத்து போட்டு ப்ராக்கெட்டில் இந்து போடணும், சரியா? அடுத்து இந்த தேவை எப்படி பிரிக்கணும்? இத்து ப்ளஸ் ஆ. அப்போ இத்துங்கிற மெய்யெழுத்து ஆங்கிற உயிரெழுத்து சேர்ந்தது தான் த. அப்போது அதை இத்து ப்ளஸ் ஆன்னு பிரிக்கிறோம். இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரிச்சிட்டோம். அடுத்து இந்த தூ இருக்குது பார்த்தீங்களா? இந்த தூவை பிரிக்கக்கூடாது. இந்த தூவை ப்ளஸ் தூ அப்படியே போட்டுறணும். ஏன்னா இது வினை முற்று. அதனால இதை பிரிச்சோன்னு பார்த்திக்கோங்களேன். தூவை பிரிக்கிறப்ப இத்து ப்ளஸ் ஊன்னு வரும். ஊன்னு வந்துச்சுன்னா அது என்னது? வினையச்ச சொல்ல மாறிடும். ஆனால் இது வந்து வினை முற்று. அதனால இந்த தூவை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பிரிக்காமல் எழுதணும். இரண்டாவது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து அக்ரிணையில் இருக்குது, உயர்திணை இல்லை, சரியா? அப்போது தணிந்தது அப்படிங்கிறது அக்ரிணை. அக்ரிணையை நம்ம பிரிக்க மாட்டோம். அப்போ அப்படியே எழுதிடுவோம். அப்போ இந்த தூவை வந்து இதில் பிரிக்கக்கூடாது. அதையும் மீறி இதை நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுபத உறுப்பிலக்கணத்தில் மொத்தம் 6 தான் வரும், சரியா? என்னென்ன வரும்? பகுதி வரும், சந்தி வரும், சந்தியில் ஏற்படுற மாற்றம் விகாரம், அப்புறம் இடைநிலை வரும், அடுத்து சாரியை வரும், அடுத்து விகுதி வரும். ஆனால் இந்த இத்து ப்ளஸ் ஊன் பிரிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எக்ஸ்ட்ரா ஒன்று வந்துடும். அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போ ஏதாவது ஒன்று தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி கூட எழுதிக்கலாம். அப்போ தனிந்ததுல நம்ம இந்த தூவை பிரிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும், சரியா? இப்போ ஒன்று ஒன்று என்னென்ன எழுதிடலாமா? இப்போ தனி அப்படிங்கிறது நமக்கு பகுதி, இப்போ இத்துங்கிறது சந்தி, இந்த சந்தியில் ஏற்படுற மாற்றம் தான் விகாரம். அப்போ இந்த ஆனது விகாரம், சரியா? அடுத்து இந்த இத்து அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. ரெண்டு இத்து வர்றப்ப ஃபர்ஸ்ட்ல வர்ற இத்து சந்தி, சரியா? அதை எழுதிடணும். அடுத்து ஆன் வந்து நமக்கு தெரியும் சாரியை, விகுதிக்கு முன்னாடி வர்றது சாரியை. அடுத்து இந்த தூ, இந்த தூ அப்படிங்கிறப்போ இது வந்து படர்க்கை வினைமுற்று விகுதி, சரியா? படர்க்கை இதை நமக்கு தெரியும் இல்லையா? இடம் தெரியும்ல, தன்மை முன்னிலை படர்க்கை. அப்போ தணிந்தது எங்கேயோ நடந்து செயல். அப்போ படர்க்கை தணிந்தது வினைமுற்று, வினைமுற்று விகுதி அப்படின்னு எழுதுறோம்.